தேசியம் என்றதை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்றால் அது ஒரு பொய்மை வாய்ந்த மாயையான கோஷமே ஒழிய அதில் உண்மைத்தன்மை எதுவும் இல்லை. என்னுடைய தேசியத்துக்கும் அவைகளுடைய தேசியத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது மனித உடம்புல குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் என்று இருக்குது. குட் கொலஸ்ட்ரால் என்று சொன்னால் நல்ல கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் என்றால் கெட்ட கொழுப்பு. ஒரு மனிதன் உடம்புல பேட் கொலஸ்ட்ரால் கூடினால் அது உடம்பை இதில் அழிச்சிடும். குட் கொலஸ்ட்ரால் கூடினால் உடம்பை பாதுகாத்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கு. இப்போ டக்ளஸ் தேவானந்தா EPDPயினுடைய தேசியம் குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு. நீங்கள் சொல்ற அந்த மற்றவர்களுடைய தேசியம் எல்லாம் பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு. அதான் எங்களுக்கு இந்த இவ்வளோ நடந்திருக்கிற மக்களுக்கு இதுவரை நடந்த இடம்பெயர்வுகள், அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், பின்னடைவுகள் எல்லாம் இந்த பேட் கொலஸ்ட்ரால், அந்த கெட்ட கொழுப்பினுடைய அந்த கோஷம்தான் காரணமே ஒழிய வேறு ஒன்று.